நீங்க வந்து போலீஸ் அதிகாரியா இருக்கிறப்ப எல்லாரும் எதிர்பார்த்து ஒருத்தர் அரெஸ்ட் பண்ணி கூட்டு வரப்ப எல்லாரும் சந்தோஷப்பட்டிருப்பாங்க. அந்த மாதிரி ஒரு இன்சிடென்ட் ஷேர் பண்ண முடியுமா?
இப்ப உருட்டுறேன் பார்.
ஒரு குற்றவாளிய மொரோக்கோ போய் பிடிச்சிட்டோம். மொரோக்கோ ஆப்பிரிக்காவுக்கு போனோம், நார்த் ஆப்பிரிக்கா, கர்நாடகால குற்றவாளி. அந்த குற்றவாளி தவறு செஞ்சது யுஏஇல உட்கார்ந்துகிட்டு, அந்த குற்றவாளியை கடைசியா சேஸ் பண்ணி பிடிச்சது மொரோக்கோல.
ஆ.
ஒரு ஒரு வருஷம் ஆபரேஷன் நிறைய பேர் பண்ணாங்க, நானும் ஒருத்தன். அது வந்து ரொம்ப அந்த குற்றவாளியை மொரோக்கோ ஏர்போர்ட்ல டேக் ஓவர் பண்றோம். என்னை பார்த்தோன்னே குற்றவாளி கேட்டாரு, நீ தான் அண்ணாமலை, வந்து பாத்துக்கிறேன் அப்படின்னு. குற்றவாளி இன்னும் ஜெயில இருக்காரு கர்நாடகால. சோ அது வந்து ஒரு இனிமையான ஒரு, அவரை கேட்கும் போது பயம் வரல, சந்தோஷப்பட்டேன்.
இது படத்துல வர்ற சூப்பர் சீன் மாதிரியே இருக்கு.
இந்த பாரு, அப்பா சைலண்டா கதை கட்டுக்கிட்டு இருக்காருல்ல, அது மாதிரி நீ கேட்க பழகிக்க. ஏன் படம் எல்லாம் சொல்ற நீ?
எங்க ஒளிஞ்சாலும் கடைசியா நாங்க வந்து புடிச்சோம் பார்த்தே இல்ல அப்படின்னு, எங்க வேணாலும் நீ ஒளிஞ்சுக்க, நாங்க வந்தோம்ல அப்படின்னு. சோ அது வந்து இந்தியால சிபிஐ செய்யாம ஒரு மாநில காவல்துறை செஞ்ச ஃபர்ஸ்ட் ஆபரேஷன் இந்திய சரித்திரத்துல.
பா.
கடல் தாண்டி போய் தூக்கிட்டு வந்தது.
அடேங்க அப்பா, பாவ நீ அதெல்லாம் விட்டுட்டு எட்டு நாளுக்கு நாலு நாளுக்கு வச்சுட்டு இருக்கிற. அதான் விதிங்கிறது. தம்பி, ஒரு மனுஷன் போய் பேசலாம், ஆனா ஏக்கர் கணக்கில் எல்லாம் பேசக்கூடாது. அது எப்படா நெஞ்சில கொஞ்சம் கூட ஈரம் இல்லாம இவ்வளவு பெரிய பொய் சொல்ற?